அரசியல் விசுவாசம் பற்றி எடப்பாடி பழனிசாமி வகுப்பெடுக்கலாமா என அமைச்சர் senthil balaji விமர்சனம் செய்துள்ளார். தமது அரசியல் செயல்பாடுகளை அரசியல் அமாவாசை என விமர்சித்து senthil balaji வெளியிட்டிருந்த அறிக்கைக்கு பதிலளித்த edappadi palanisamy அவர்தான் அரசியல் அமாவாசை என்றும் 5 கட்சிகளுக்கு மாறியவர் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு அமைச்சர் senthil balaji தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிலடி கொடுத்துள்ளார். அதில் தரையே தேயும் அளவிற்கு ஊர்ந்து சென்று காலை பிடித்து முதல்வராகி பதவி சுகம் கண்டவுடன் அந்த கால்களையே வாரிவிட்ட edappadi palanisamy அரசியல் விசுவாசம் பற்றி வகுப்பெடுக்கிறார் என கிண்டல் செய்துள்ளார். தனிப்பட்ட வகையில் பழனிசாமி எத்தனை பேருக்கு துரோகம் செய்தார் என்ற கணக்கை கூட விட்டுவிடலாம். தனது பதவி நிலைத்திருக்க வேண்டும் எனும் சுயநலத்திற்காக தமிழ்நாட்டையே பாஜகவிடம் அடமானம் வைத்தார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவர் எனவும் senthil balaji கூறியுள்ளார். புலிமூட்டையில் ஆரம்பித்து அரசியல் வரை எல்லாவற்றையும் எந்த ஒரு அறமும் இன்றி வெறும் வியாபாரமாகவே பார்க்கும் வியாபாரி பழனிசாமி மற்றவர்களை பார்த்து வியாபாரி என்று சொல்வதுதான் நகைமுரண் எனவும் அமைச்சர் senthil balaji விமர்சித்துள்ளார்.
வருமான வரித்துறை சோதனை எனது சகோதரர் இல்லம், உறவினர்கள், நண்பர்கள், அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் என பல இடங்களில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அந்த விரும்பத்தகாத சம்பவங்களை தொடர்ந்து உடனடியாக கரூருக்கு நான் தொடர்பு கொண்டு நிர்வாக பெருமக்கள் யாரும் சோதனை நடைபெறுகின்ற இடங்களில் இருக்கக்கூடாது, முழு ஒத்துழைப்பை சோதனைக்கு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். எனவே சொன்ன உடனே அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றிருக்கின்றார்கள். எத்தனை இடங்கள் நடைபெற்றாலும் அவர்கள் கேட்கின்ற ஆவணங்களை வழங்குவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றோம். எவ்வளவு நாட்கள் நடத்தினாலும் முழு ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் அவர்கள் தயாராகத்தான் இருக்கின்றார்கள்.
எல்லா வகையிலும் பணம், அது ஒன்றுதான் குறிக்கோள். அதனால்தான் அவருடைய அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சரே திரு PTR அவர்கள், திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்களே மனம் பொறுக்க முடியாது ஆடியோ மூலமாக 30,000 கோடி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரு சபரீசன் அவர்களும் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை வெளியிட்டார். அந்த பணம், பெரும்பாலான பணம் திரு senthil balaji மூலமாக கிடைக்கப்பட்ட என்ற செய்திகள் வலைதளங்கள் மூலமாகவும் பத்திரிகையின் செய்தி மூலமாகவும் வந்த வண்ணம் இருந்தன. ஆக அப்படி இருக்கின்ற பொழுது திரு senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த செய்தியை அமலாக்கத்துறைக்கு சொல்லிவிடுவார் என்ற அச்சத்தின் அடிப்படையில் பதறி போய் ஓடி ஓமந்தூரார் மருத்துவமனையிலே அவர் பார்க்கின்றார். அப்படி அமைச்சர்கள்லாம் பதறி போய் பார்க்கின்றார்கள். அதற்கு காரணம், ஏதாவது senthil balaji தான் திரு ஸ்டாலின் குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை சொல்லிவிடுவாரே என்ற அச்சத்தின் அடிப்படையில் தான் பதறி போய் அங்கே பார்த்தார்கள்.